அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பிரம்மன் எழுதிய தலைவிதி இதுதாங்க. விதிப்படிதான் எல்லாம் நடந்தேறும். அப்படி மகர ராசினியர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி மகர ராசி என்பது 10வது ராசியாகும். இந்த மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களும், திருவோணம் 4 பாதங்களிலும், அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்கள் ஆக மகர ராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் ஆரம்பத்தில் இலக்கின்றி செயல்படுவர் போல தோன்றினாலும் இறுதியில் அவர்தான் வெற்றி பெறுவார்கள். எந்த இடத்தில் இருந்தாலும் தன்னை மேம்படுத்திக் கொள்ளும் ஆற்றல் வாய்ந்தவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதிக வருவாய் ஈட்டும் குடும்பத்திலும் நடுத்தர வருவாய் ஈட்டும் குடும்பத்திலும் அதிகமாக காணப்படக்கூடியவர்கள். இந்த மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குழுவிலோ வெற்றி பெறத்தக்க தகுதிகள் உள்ளவர் பலர் இருந்தாலும் இறுதியில் இவரை வெற்றி பெறுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் மிகுந்த அறிவாற்றி திறன் கொண்டவர்கள். மற்றவர்களோடு எளிமையாக படோடபம் இன்றி பழகும் தன்மை உண்டு. சனி பகவானுடைய ஆட்சி பெற்றவர்கள். அமைதியாகவும் யோசித்து தெளிவாகவும் செயலாற்றக்கூடியவர்கள். மகர ராசி மேசராசியை வெற்றி கொள்ளும். இந்த மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல தொழில் அறிவும் உலக விஷயங்களில் ஆர்வமும் கொண்டவர்கள். இவருடைய வெளித்தோற்றத்தை பார்த்து இவரை எடை போட இயலாது. எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தில் கருத்தொன்றி இருப்பது போல சோகம் கப்பியது போலவும் காணப்படுவது சனியினுடைய ஆட்சி பெற்றவருடைய இயல்பு. உறுதியான கால்களை கொண்டவர்கள். கடின பாறைகளிலும் கவிழாமல் மேலேறும் வெள்ளாட்டை போன்று வாழ்க்கையில் முன்னேறும் திறன் படைத்தவர்கள். எத்தனை பிரச்சனைகள் துன்பங்கள் வந்தாலும் அதை ஜீரணித்து விடக்கூடியவர்கள். இவர்கள் துன்பங்களால் தளராமல் நேர் வழியில் பயணிக்கக்கூடியவர்கள். இந்த மகர ராசியை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு முன்னர் சாதித்தவர்களை மதித்து போற்றுவார்கள். வெற்றியை விரும்பக்கூடியவர்கள். மரபுகளையும் மேலதிகாரிகள் பெரியோர்கள் ஆகியோரையும் மதிக்கக்கூடியவர்கள். எதிரிகளை வளர்த்து கொள்ள மாட்டார்கள். மற்றவர்கள் தமக்கு முன் செல்ல வழிவிடக்கூடியவர்கள். ஆனால் அவர்களை காயப்படுத்தாமல் முதலில் இலக்கை சென்றடைவார்கள். பொது இடங்களில் சத்தம் போடுவது, படோடபமாக நடந்து கொள்வது இவர்களுக்கு பிடிக்காது. இந்த மகர ராசி சேர்ந்தவர்களை பொறுத்தவரைக்கும் இளவயது மகர ராசிக்காரர்கள் முதியோர்களை விட கட்டுப்பாடான மனநிலையோடு இருப்பார்கள். ஏனெனில் இவர்கள் முன்னோர்களையும் பெற்றோர்களையும் பெரிதும் மதிப்பவர்கள் ஆவார்கள். தற்கால இளைஞர்களுடைய வரம்பு மீறல் இவர்களை மிரள வைக்கும். வயதான காலத்தில் குழந்தைகளோடு குழந்தையாக மாறி விளையாடும் மனநிலை கொண்டவர்கள். மற்றவர்களுடைய விஷயத்தில் தலையிடுவதும் புறம் பேசுவதும் இவர்களுக்கு பிடிக்காத விஷயங்களாகும். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று இருப்பார்கள். தன் கடமை பொறுப்பு இவைகளை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்துவது, தோல்விகளை ஏற்றுக்கொள்வதிலும் பக்குவம் பெற்றவர்கள் ஆவார்கள். பொருளாதாரத்தில் மிகுந்திருப்பார்கள். தொழில் துவங்க முனையக்கூடியவர்கள். அதேபோல் மனதளவில் திருமணத்திற்கு சரி என்ற எண்ணம் வந்தால் தான் ஒத்துக்கொள்வார்கள். வாய்ப்பு இவரை தேடி வந்தால் உடனடியாக பற்றி கொண்டு முன்னேறிவிடக்கூடியவர்கள். இந்த மகர ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இளம் வயதில் மற்றவர்களை விட நோயாளியாக இருப்பார்கள். வயது ஏற ஏற நோய் எதிர்ப்பாற்றலும் உடல் உறுதியும் பெறுவார்கள். அதேபோல் இளம் வயதில் வயதானவர்கள் போல் தோன்றினாலும் வயது ஏற ஏற இளமை பொலிவு கூடும். இந்த மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பயம், கவலை, நிச்சயமற்ற தன்மை இவை இவர்களுக்கு நோயை தரும். இவர்கள் நல்ல காற்றோட்டமான இடத்தில் வசிப்பது மிகவும் அவசியம். தோல்வி மனப்பான்மையை இவர்கள் உதர வேண்டும். தோல் சம்பந்தமான நோய்கள் வரலாம். கை கால்களில் எலும்பு சம்பந்தமான நோய்களும் எலும்பு முறிவுகளும் கூட ஏற்படலாம். சோகமான தோல்வி, பயம் கலந்த மனப்பாங்கினால் வாதம், தலைவலி, சிறுநீரக கோளாறுகளும் கூட வரலாம். நல்ல ஆரோக்கியமான பற்கள் அல்லது அதிகப்படியான சொத்தை பற்கள் கொண்டவராக இருப்பார்கள். இந்த மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர் சூரிய ஒளியிலும் மழையிலும் அதிக நேரம் செலவிடுவது நல்லது. இந்த மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நமது அந்தரங்கங்களை பகிர்ந்து கொள்ள இவர் பாதுகாப்பானவர். உங்களுடைய எதிர்மறை குணங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்தும் திறனும் குணமும் கொண்டவர். தனது கர்வத்தை அடக்கி அமைதியாக இருந்து தனது மனம் எதை அடைய எண்ணுகிறதோ அதை அடைய முயலக்கூடியவர்கள். எச்சரிக்கை உணர்வு, தெளிந்த அறிவு இவற்றை கொண்டு பாதுகாப்பான உறுதியான எதிர்காலத்தை உருவாக்கக்கூடியவர்கள். இந்த மகர ராசியில் பிறந்த குழந்தைகளினுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது, இந்த மகர ராசியில் பிறந்த குழந்தைகள் பிறக்கும் போது வயதிற்கு மீறிய உருவ அமைப்பு இருக்கும் என்பது, வயது முதியவர் குழந்தையாக பிறந்தால் எப்படி இருப்பாரோ அப்படிப்பட்ட தோற்றத்தை பிறக்கும் போது பெற்றிருக்கும் மகர ராசி குழந்தை இள வயதில் முதிய தோற்றம், புதிய வயதில் இளமை பொலிவும் கொண்டிருப்பார்கள். இள வயதிலேயே மன முதிர்ச்சி கொண்டிருப்பது சற்று சாதாரணமாக இருக்கும். உறுதுணையான எண்ணமும் தனது விருப்பங்களில் நல்லதையே கொண்டிருப்பார்கள். தனக்கு பிடிக்காத தெளிவாக சொல்லிவிடுவார்கள். சில நேரங்களில் தன் குழந்தை தாய் குழந்தையைப் போலவும் குழந்தை பெரியவர் போலவும் நடந்து கொள்வது நடக்கும். தனது வேதனைகளை தெளிவாக சொல்வதில் கூச்சம் இருக்காது. தனக்கு இது அத்தியாவசிய தேவை என்றால் ஏதாவது ஒரு வகையில் அதை பெற்று விடுவார்கள். ஒன்று கிடைக்கவில்லை என்றாலும் மிகுந்த ஏமாற்றத்தையும் அழுகையும் இருக்காது. இந்த மகர ராசியை சேர்ந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் வயது ஏற ஏற வாழ்வு தினசரி கடமைகளுக்கு தன்னை பொறுப்பாக்கிக் கொள்வார்கள். வீட்டில் இருப்பவர்கள் விரும்புவார்கள். சுற்றுலா செல்வது தன் தாய் தந்தையருடன் மட்டுமே. நிறைய நண்பர்கள் இருக்க மாட்டார்கள். பள்ளி செல்வது பள்ளி வேலைகளை பொறுப்பாக குறையின்றி செய்து விடுவார்கள். பெண் குழந்தைகள் தன் தாயை போன்று உடை உடுத்தி விளையாட விரும்பக்கூடியவர்கள். இந்த மகர ராசியை சேர்ந்த குழந்தைகள் மற்ற குழந்தைகளுடன் விளையாடும் போது தன்னை பெற்றோர், ஆசிரியர், மருத்துவர் போலவும் தன் குழந்தைகள் போலவும் பாவித்து விளையாடுவார்கள். கருத்தில்லாத விளையாட்டுகளில் காலம் கழிக்க மாட்டார்கள். ஏதாவது உருப்படியாக செய்ய வேண்டும் என்பதில் என்ன இருக்கும். இந்த மகர ராசியை சேர்ந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் வெளி விளையாட்டுகளில் அதிக ஆர்வம் இருக்காது. ஆனால் அது அவர்களை நன்மை செய்யும். பாடங்களை புரிந்து கொண்டால் சிறந்த மாணவர்களாக மாறுவார்கள். வேகமாக ஒன்றை கற்று தேராவிட்டாலும் அதை முழுமையாகவும் தெளிவாகவும் கவனமாகவும் கற்றுக்கொள்வார்கள். தனது வாழ்வில் மற்றவர்களை காட்டிலும் பின்தங்கி இருந்தாலும் அமைதியாக ஆனால் உறுதுணையாக ஏதாவது ஒரு தலைமை பதவியை பெறக்கூடியவர்கள். இந்த மகர ராசி சேர்ந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் தன்னை காத்து கொள்ள அவர் எடுக்கும் முயற்சிகள் சாதாரணமாக பலமுடையதாகும். விடலை பருவத்தில் காதல் துன்பத்தை தரும். மாற்றும் பாலினத்தின் மீது தீவிர ஈர்ப்பு இருக்கும். இக்குழந்தைகள் தம் பெற்றோருக்கு ஒரு வரம் போல இருப்பார்கள். பொதுவாக இந்த ராசி குழந்தைகள் கடவுள் கொடுத்த கொடை போன்று இனிமையாக இருப்பார்கள். பெரியவர்களிடம் மரியாதையாக பண்பாக நடந்து கொள்வார்கள். குடும்பம், பெற்றோர் போன்ற உறவுகள் எப்போதுமே ஒட்டியே இருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த மகர ராசியில் பிறந்த ஆண்களினுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இவர்கள் மகர ராசி ஆண்கள் சற்று கூச்ச சுபாவத்துடன் இருந்தாலும் உறுதியான நிலைப்பாட்டை கொண்டிருப்பார்கள். இந்த மகர ராசி சேர்ந்த ஆண்கள் தனிமையை விரும்புவார்கள். இனிமையானவர்கள். எனினும் அதிகமாக சாதிக்க நினைப்பது இவரது குறையாகும். தனிமையில் காதல் கனவுகள் காண்பது இவரது மாற்ற முடியாத குணமாகும். இவர் சிறந்த பள்ளி ஆசிரியராக இருக்க முடியும். ஆனால் சுறுசுறுப்பான சிறப்பான காதலனாக இருக்க இயலாது. மனதில் பல்வேறு விருப்பு வெறுப்புகளை கொண்டிருந்தாலும் இவற்றை வெளிக்காட்ட மாட்டார்கள். இத்தகு சனியினுடைய மனோநிலையை மாற்ற இயலாது. இந்த மகர ராசி சேர்ந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுடைய பாராட்டு இல்லாமல் வாழ இயலும் என்று சொன்னாலும் உள்ளத்தில் பாராட்டுக்காக இயங்கக்கூடியவர்கள். மற்றவர் தன்னை வெளிப்படையாக புகழும் போது எப்படி பதில் தருவது என்று தெரியாமல் பதட்டப்படக்கூடியவர்கள். இந்த மகர ராசியை சேர்ந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் எளிமையில் சொல்லாத காணாத இன்பங்களை இவர் வயதுடைய மற்றவர் அனுபவிக்க இயலாத போதும் இவர் சாதாரணமாக அனுபவிக்கும் சக்தி பெற்றிருப்பார்கள். இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது மகர ராசியில் பிறந்த பெண் எந்த வகை வேலை என்றாலும் நன்றாக செய்யும் தன்மையுடையவர். எதை செய்தாலும் சனி இவரை ஆட்சி செய்வார். நளினமான பெண் தன்மை உடைய இவரை விரும்பும் ஆண் பெருமிதப்படும்படி இருப்பார். சில நேரங்களில் தனிமையில் இருந்தே தன் காரியத்தை சாதிக்க முனையக்கூடியவர்கள். இவருக்கு வேலைதான் முதல் குறிக்கோளாகும். காதலிலும் திருமணமும் இரண்டாவது தான். பாதுகாப்பு, அதிகாரம், மதிப்பு, பதவி இவைதான் இவர்களது குறிக்கோள். ஏதாவது ஒரு வகையில் தனக்கு அதிகாரம் கிடைக்க வழி செய்து விடுவார். ஏதாவது ஒரு கலைத்துறையில் அசாதாரணமான திறமை உடையவர். ஒரு நிறுவனத்தில் மற்றவர்களை விட கீழ்நிலையில் இருந்தாலும் அவர்களை விட முதலில் பதவி உயர்வு பெறக்கூடியவர். நல்ல குடும்பத்தை உருவாக்கி வழிநடத்தி செல்லக்கூடியவர். அதே மாதிரி இந்த மகர ராசியை சேர்ந்த பெண் சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டார். இவருடைய செயல்கள் இயல்பான நளினமும் கவனியமும் இருக்கும் என்பது நியதி.